கர்த்தருடைய பரிசுநாமத்துக்கு மகிமையுண்டாவதாக. இந்த நாளிலும் என் தேவனும் நான் என்ற நிகழ்ச்சியின் மூலமாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளுக்கான தேவ வார்த்தை, இருக்கிறவர், இருந்தவர், வருகிறவர், சர்வ வல்லமையுள்ள தேவன். எல்லாமே அவர்தான், எல்லாமே உங்கள் பக்கத்தில் இருக்கிறார். வெளிப்படுத்தல் 1ஆம் அதிகாரம் 5 8வது வசனம் பாருங்க. இருக்கிறவரும் இருந்தவரும் வருகிறவருமாகிய சர்வ வல்லமையுள்ள கர்த்தர், நான் அல்பாவும் ஒமேகாவும் ஆதியும் அந்தமுமாய் இருக்கிறேன் என்று திருவுளம் பற்றினார். இதில் ஒரு எக்ஸலண்ட் இது. தேவன் எல்லாவற்றையும் செய்ய வல்லமையுள்ள சர்வ வல்லமையுள்ள தேவன். அவர் உலகம் தோன்றும் முன்பே, ஆதியாகமத்தில் அழகாக சொல்லியிருக்கோம், ஜலத்தின் மேல் அசைவாடி கொண்டு இருக்கிற கர்த்தர் ஆழத்தில் இருள் இந்த பூமியை பிரிக்கிறார். எவ்வளோ அழகான கர்த்தர். அவர் இருந்தவர், இருக்கிறவர், இப்போ கூட நம்ம கூட இருக்கிறார். நம்ம செய்துட்டு இருக்கிற காரியங்களில் கூட இருக்கிறார். வருகிறவர், உங்களுக்கு உதவி செய்ய வருகிறவர், உங்களுக்காக தம்முடைய தூதனை அனுப்பிடுவார். அவர் தம்முடைய தூதனை அனுப்பி உங்கள் பிரயாணத்தை வாய்க்க பண்ண அவர் வருகிறார். மோசே சொல்லுவார், கர்த்தர் தாமே உனக்கு கூட வருவார். உபாகமம் 36:8 கர்த்தர் தாமே உன் கூட வருகிறார், முன்னே போகிறார், உன்னை விட்டு விலகலை, கைவிடலை. எதுக்கு தெரியுமா? காரியங்களை முடிக்க. அது மட்டும் இல்லை, அல்பா ஓமேகா, ஆதியும் அந்தமும், துவக்கமும் முடிவுமே அவர் தான். உங்கள் லைஃப்பில் நீ காலையில் துவங்கிற கர்த்தர் உங்கள் கூட இருப்பார். முடியும் போது கர்த்தர் உங்கள் கூட இருப்பார். நீ நித்திரை செய்யும் போது, நான் படுத்தாலும், சங்கீதக்காரர் சொல்கிறேன், படுத்தாலும் நீ அங்கே இருக்கிறீர், பாதாளத்தில் படுக்கை போட்டாலும் அங்கே இருக்கிறீர், நான் உட்கார்ந்திருக்க எழுந்திருக்கல இருந்து இருக்கிறேன், அங்கே தான் இருக்கிறார். உங்கள் பக்கத்தில் இருந்து இந்த நாள் ஒரு பெரிய மகிழ்ச்சியான நாள். உங்களை பார்க்குறவன் முகம் மலர்ச்ச பார்த்தே காரியம் சாதிப்பான், காரியத்தை சாட்சி தருவான். போங்க, அந்த காரியங்கள் உங்களுக்கு ஜெயமாய் மாறும். எங்கள் நல்ல தகப்பனே, இருந்தவர், இருக்கிறவர், வருகிறவர், எல்லா ஆதியும் அந்தம், எங்களை இந்த காரியத்தை செய்து முடித்ததுக்காக ஸ்தோத்திரம் அப்பா. இந்த காரியத்தை செய்து முடித்ததுக்காக ஸ்தோத்திரம். அவங்க நினைத்த காரியப்படி நினைத்தபடி நடக்க கிருபை செய்யும் நல்ல பிதாவே, ஆமென்.